நாற்பத்தி ஆறாம் சங்கீதம். அலாமோத்தில் வாசிக்க கோராகின் புத்திரரில் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பாட்டு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
ஆகையால் பூமி தோன்றினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்,
அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம்.
ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார்.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன்.
சே சேர்ந்து வாசி.
சேன் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூடி வந்த உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலும் நாம் வாசித்த இந்த சங்கீதத்தில் அந்த தலைப்பை நம்ம பார்க்கும்போது, அலாமோத்தில் வாசிக்க கோராகின் புத்திரரில் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பாட்டு. இதில் பார்க்கும்போது இந்த அலாமோத் என்று சொன்னால் அந்த வார்த்தை ஒரு இசைக்கருவியை குறிக்கிறதாக இருக்கிறது. அடுத்ததாக அது பாடப்படுகிற பாடல்களை குறிக்கிறதாக இருக்கிறது. அடுத்து சொல்லப்பட வேண்டுமென்றால் அது கன்னி பெண்களால் அது ஒரு பாடப்படுகிற பாடல் என்று சொல்லப்படுகிறது. இந்த கன்னி பெண்கள் மேசியாவை குறித்து அவருடைய வருகையை குறித்து என்ன செய்வாங்களாம், அதிகமாக பாடல்களை பாடுவார்களாம். அது மட்டுமல்ல, இந்த அலாமத் என்று சொல்லும்போது மிகுந்த சத்தத்தோடு கூட நாம் தேவனை நோக்கி பாடி கம்பீரமாக என்ன செய்ய வேண்டும், ஆர்ப்பரித்து பாட வேண்டும் என்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம், சகல ஜனங்களே கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் தேவனுக்கு முன்பாக எப்படி பாடல்களை பாடுகிறவர்கள் இருக்கணுமா, கம்பீர சத்தத்தோடு பாட வேண்டும். அதுதான் இந்த அலாமோத் என்ற வார்த்தை குறிக்கிறது. அல்லேலூயா. நம்ம வீட்டில் ஜெபிக்கிறதாக இருந்தாலும் சரி, எப்படி ஜெபி பாடல்களை பாடி மகா சத்தமாக கம்பீர சத்தத்தோடு கூட நாம் பாடி ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கம்பீரமாய் துதித்தார்கள். அல்லேலூயா. அதில் பார்க்குறோம், கோகாத்தியரின் புத்திரர் இவங்கள் லேவியரை சேர்ந்தவர்கள். தேவனுடைய ஆலயத்தின் இந்த ஆராதனையிலே பாடுவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்க எப்படி பாடினாங்களா, மகா சத்தத்தோட கம்பீரமாக பாடி தேவனை துதித்தார்கள். அல்லேலூயா. இந்த ஆராதனை வேளையில எத்தனை பேர் கம்பீர சத்தமாக பாடணும்? பாடினவங்க அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் என்ன செய்யணும்? நம்ம கம்பீர சத்தத்தோடு தேவ சமூகத்தில் என்ன செய்யணும்? பாடி அவரை துதிக்க வேண்டும். அடுத்து ஒன்று நாளாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, சகரியா, ஆசியேல், செமிரமோத், யெகியேல், உன்னி, எலியாப், மாசையா, பெனாயா என்பவர்கள் அல்மோத் என்னும் இசையில் பாடி தம்பூர்களை வாசித்தார்கள். அல்லேலூயா. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த அல்மோத் என்னும் இசையில பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. இந்த நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தை நம்ம மூன்று பகுதியாக பிரிக்கலாம். ஒன்றுலேருந்து மூணாவது வசனம் வரைக்கும் இயற்கை குறித்ததான பேரழிவுகளிலிருந்து தேவன் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. முதல் வசனத்திலே சொல்லப்படுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். எந்த சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் சரி, தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கிறாரா? அடைக்கலமாக இருக்கிறார், கேடகமாக இருக்கிறார், துணையாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து நாலாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனத்து வரைக்கும் பார்க்கும்போது பார்க்குறோம், நமக்கு எதிராக ஜாதிகள், ஜனங்கள் எதிராக பேசப்படுகிற வார்த்தைகள், நம்மளை துக்கப்படுத்துகிற எல்லா விஷயங்களில் இருந்தும் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதிலிருந்து நம்மளை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து எட்டுல இருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சங்கீதம் நாற்பத்தாறாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. அமர்ந்திருந்து என்று சொல்லும்போது அமைதியாக இருப்பது. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த ஒரு சண்டை போடாமலும் வாக்குவாதம் பண்ணாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? அமைதியாக இருந்து தேவ சமூகத்திலே கம்பீரமாக பாடி துதிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது தேவன் நமக்கு அடைக்கலமாகவும் பலனாகவும் கேடகமாகவும் இருந்து நம்மளை பாதுகாப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த சூழ்நிலையை குறித்து நமக்குள்ள கவலைகள் இருக்கிறதோ, கலக்கங்கள் இருக்கிறதோ, பயங்கள் இருக்கிறதோ, அது எல்லாவற்றின் மத்தியில ஆண்டவர் சொல்கிறார், நீங்க எதை குறிச்சும் பயப்படாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு எப்படி இருக்கலாம், மலை போல பெரிதாக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அமர்ந்து இருந்து நான் தேவன் என்று அறிந்து கொள். அல்லேலூயா. உன்னுடைய தேவைக்காக நீ மற்றவர்கள்ட்ட போய் கையேந்த வேண்டாம். தேவ சமூகத்துல நீ அமர்ந்திருந்து தேவன் உங்களுக்காக செய்கிற அந்த அதிசயமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை என்ன செய்யுங்க, நீங்க அமர்ந்திருந்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்கு உதாரணமாக ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. அதுல அந்த பகுதியில ஒரு சம்பவம் வருகிறது. யோசபாத் ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த யோசபாத் ராஜாவுக்கு எதிராக மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் சேயீர் குடிகள் ஜனங்கள் என்ன செய்யறாங்க, எதிராக யுத்தம் பண்ண வருகிறார்கள் என்று சில ஜனங்கள் வந்து இந்த யோசபாத் ராஜா கிட்ட என்ன செய்யறாங்களாம் சொல்றாங்க. அப்ப இப்ப யோசபாத் ராஜாவுக்கு ஒரே கலகம். அப்போ உடனே யூதா ஜனங்களுக்கும் எருசலேமில் குடியில இருக்க எல்லா ஜனங்களுக்கும் கட்டளையிடுறாரு, நீங்க எல்லாரும் கூடி வாருங்கள், நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு என்ன செய்வோம், உபவாசித்து தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபிக்கலாம் என்று சொல்லி என்ன செய்றாங்க, எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. இப்போ இந்த யோசபாத் ராஜாவுக்கு ஒரு பயமான சூழ்நிலை, ஒரு கலக்கமான சூழ்நிலை. அவர் வேற யாருடைய உதவியும் தேடல, தேவ சமூகத்துக்கு கடந்து சென்றார். அல்லேலூயா. உபவாசித்து ஜெபித்தார். அப்பொழுது வேளையிலே தேவனுடைய வார்த்தையாக சொல்லப்பட்டது பதினேழு இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அல்லேலூயா. நீங்க என்ன செய்யுங்க, அமைதியாக இருங்க, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசபாத் பயந்து கொண்டிருந்தார், கலக்கம் கொண்டிருந்தார். ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, என்னுடையது. இந்த நாளிலே உங்க வாழ்க்கையிலே எதெல்லாம் உங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறதோ ஆண்டவர் சொல்லுகிறார், அது உனக்கான யுத்தம் அல்ல, அது என்னுடைய யுத்தம், அதை நான் பார்த்து கொள்வேன், நீ தைரியமாயிரு, நீ பயப்படாம இரு. ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்ன, தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபிக்கணும்? தேவனுடைய நாமத்தை உயர்த்தி பாடி கம்பீர சத்தத்தோடு அவரை ஆராதிக்கிற பொழுது உங்களுக்காக தேவன் எழுந்தருளி கிரியை செய்வார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் வல்லமை உள்ளவர். இந்த வசனத்துல வாசித்தோம், அவர் பூமி அனைத்தின் மேலும் அவருடைய மகிமை எப்படி இருக்குதான், நிறைந்து இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்ததாக ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலாம் வசனத்துல நாம பார்க்கிறோம்.
இங்கு பார்க்குறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து இப்போ என்ன செய்கிறாங்க? அந்த வனாந்திரத்தில் கடந்து வந்து செங்கடலுக்கு முன்பாக நிற்கிற பொழுது இப்போ பார்க்குறாங்க, பார்வோனும் எகிப்தின் சேனைகளோ இந்த ஜனங்களுக்கு பின்னாக வருகிறத பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்களாம்? பயந்தார்கள், கலங்கினார்கள். ஐயோ பின்னால எகிப்து சேனை வருகிறதே என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? பயந்தார்கள். இந்த பகுதியில் பார்க்குறோம், ஜனங்களிடத்துல ரெண்டு விதமான மனநிலை இருந்தது. அல்லேலூயா. பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அல்லேலூயா. இவங்க பயப்பட பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை மோசேயின் மூலம் வருகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க என்ன செய்யுங்க? சும்மா இருங்க. யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் அதே ப பத்தாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. அது இரண்டாவது பகுதியிலே, எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அல்லேலூயா. பயந்தோன்னு என்ன செஞ்சாங்க? இஸ்ரவேல் புத்திரர் என்ன செஞ்சாங்க? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு எந்த காரியத்தை குறித்து பயந்து இருக்கிறீங்களோ யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. அதே தான் பார்க்குறோம். அடுத்து என்ன சொல்றாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்குமே என்றார்கள். அல்லேலூயா. முதல்ல பார்க்குறோம், பயந்த உடனே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே கர்த்தருடைய வார்த்தை வந்தது. ஆனாலும் அடுத்து இஸ்ரவேல் ஜனங்கள் மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. மோசேயை பார்த்து சொல்றாங்க, எங்களுக்கு அங்கே பிரேத குழி இல்லைன்னா இந்த வனாந்திரத்தில் எங்களை அழைச்சி கொண்டு வந்தீங்க, நாங்கள் அதுக்கு பதிலாக எகிப்திலே என்ன செஞ்சிருப்போம், வேலை செஞ்சு இருப்போமே என்று சொல்லி என்ன செய்கிறாங்க இங்கே ரெண்டாவதாக சொல்கிறாங்க. இன்னைக்கு உங்களுடைய நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? நான் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படலை, என்னுடைய குறைவுகள் நிறைவாகலை, நான் விரும்பினபடி என்னுடைய குடும்பம் எனக்கு இல்லை என்று நினைக்கிறீங்களா? இல்லை. நீங்கள் என்ன செய்யக்கூடாது? தேவ சமூகத்திலே முறுமுறுக்க கூடாது. அதற்கு பதிலாக அவருடைய சமூகத்தில் நீங்கள் அமர் அமைதியாக அமர்ந்திருங்க. சண்டை போடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட, வெளியில் உள்ளவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது தேவ பாதத்திலே அமர்ந்திருந்து அவரை பாடி, ஆண்டவரே உம்முடைய வல்லமையான செயல்களுக்காக நன்றி என்று சொல்லி நீங்கள் பாடி ஆராதிக்கிற பொழுது தேவனே அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா. இன்னும் கர்த்தர் என்று நமக்கு தெரியும். இன்னும் அந்த கர்த்தருடைய மகத்துவமான செயல்களை அவருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருப்பதன் மூலம் இன்னும் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அதான் சங்கீதம் நாற்பத்தி ஆறு பதினொன்று சொல்லப்படுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினஞ்சிலே சொல்லப்படுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அல்லேலூயா. நாம் கூப்பிடுகிற பொழுது அவர் அமைதியாக இருப்பவர் அல்ல. நம்முடைய ஆபத்தான பிரச்சனையான நேரங்களிலே அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால் நாம் ஒன்று செய்ய வேண்டியது, நீங்க பயப்பட வேண்டியதில்லை, கலங்க வேண்டியதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ அமைதியாக இரு, தேவ சமூகத்திலே அமர்ந்து. அதுதான் அந்த சங்கீத ஆரம்பத்தில் தலைப்பில் சொல்லப்படுகிற அலமோத்து, நீ மகா சத்தமாக கம்பீரமாக பாடி தேவ நாமத்தை உயர்த்து உயர்த்துகிற பொழுது கர்த்தர் செய்கிற நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நூறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவரின் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. நம்மை உண்டாக்கின தேவன், நமக்காக குடும்பத்தை கொடுத்த தேவன், நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்தவர், எல்லா வழியையும் அவர் நமக்கு நன்மையாக நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.